மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் திட்டத்தின் 22வது நாள் நடவடிக்கைகள் இன்று முன்னெடுக்கப்பட்டன. பேராதனை பல்கலைக்கழகத்துடன் இணைந்து செயற்படுத்தப்படும் இந்த திட்டம் இன்றைய தினம் அம்பாறை, கேகாலை மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் இடம்பெற்றன.
நியூஸ் ஃபர்ஸ்டினால் முன்னெடுக்கப்படும் மக்கள் சக்தி இல்லங்கள் தோறும் திட்டம் அம்பாறை மாவட்டத்தில் முன்னெடுக்கப்பட்டது. அம்பாறை நாவிதன்வெளி பிரதேச செயலகத்துக்கு உட்பட்ட புதிய சவலக்கடை பகுதியில் குடிநீர் பிரச்சினை காரணமாக அப்பகுதி மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர்.
நாங்க இப்ப சுனாமியில பாதிக்கப்பட்டு தான் நாங்க இங்க இருந்து வீட்டு திட்டத்துக்கு வந்திருக்கிறோம். அங்கேயும் தண்ணினால பிரச்சனை பட்டு தான் அந்த இடத்துல இருக்காம நாங்க இடம் பெயர்ந்து இங்க வந்திருக்கிறோம். அப்படியான காலகட்டத்துல இங்கேயும் வந்து அந்த தண்ணிக்கு தான் எங்களுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
ஒரு குடும்பத்திற்கு வாரம் ஒரு முறை 6 குடம் குடிநீர் மாத்திரமே பிரதேச செயலகத்தினால் வழங்கப்படுவதுடன் இதற்கு மேலதிகமாக நீர் பெற வேண்டுமாயின் 1500 ரூபாய் செலுத்தியே குடிநீர் பெற வேண்டியுள்ளதாக குறித்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர்.
வாரத்திற்கு ஒருமுறை பிரதேச சபையினால் குடிநீர் விநியோகிக்கப்படுகின்றது. அதுவும் இவ்வாறு 6 குடம் குடிநீர் ஒரு குடும்பத்திற்கு விநியோகிக்கப்படுகின்றது. அது அவர்களுக்கு போதுமானதாக அமையவில்லை. ஆகவே இவ்வாறான நீர்த்தாங்கிகள் இங்கு அமைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நீர்த்தாங்கிகளில் நீர் நிரப்ப வேண்டுமாயின் பிரதேச சபைக்கு கட்டணம் செலுத்த வேண்டும். இந்த நீர்த்தாங்கி நிரப்புவதற்கு பிரதேச சபைக்கு 1500 ரூபாவை இந்த மக்கள் செலுத்த வேண்டியிருக்கின்றது. ஆகவே வறுமை கோட்டின் கீழ் வாழும் இந்த மக்களால் கட்டணம் கொடுத்து எவ்வாறு நீரை பெற்றுக் கொள்ள முடியும்? ஆகவே நீர்வளம் மிக்க எமது நாட்டில் சுத்தமான குடிநீரை பெறுவதற்கு அதிகாரிகள் ஆவண செய்ய வேண்டும். Newsfirst செய்திகளுக்காக சவலக்கடை கிராமத்திலிருந்து எஸ் கிருஷாந்த் ராஜ்.
அண்ணாமலை ஸ்ரீ சக்தி வித்தியாலயத்தில் இயங்கும் பாலர் பாடசாலைக்கு பின்னால் இந்த குளம் காணப்படுகிறது. இருப்பினும் குறித்த பகுதியில் சுவரின்மையினால் குளத்திலிருந்து முதலைகள் பாடசாலைக்கு வருவதாக பாடசாலை மாணவர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த முன்பள்ளி அமைந்திருக்கக்கூடிய சூழலில் நீர் கசிவு ஏற்படுவதால் டெங்கு நோய் ஏற்படக்கூடிய அபாயம் வெகுவாக காணப்படுகின்றது. அதேபோன்று இந்த முன்பள்ளி அமைந்திருக்கக்கூடிய இடத்துக்கு 10 மீட்டர் தொலைவில் ஒரு பெரிய குளம் காணப்படுகின்றது. மழைக்காலங்களில் வெள்ளம் ஏற்படும் போது அந்த வெள்ள நீரினூடாக அந்த குளத்தில் இருக்கக்கூடிய முதலைகள் இந்த பாடசாலை, இந்த முன்பள்ளி வளாகத்துக்குள் வரக்கூடிய சாத்தியங்கள் இருக்கின்றது. அதே போன்ற அவ்வாறான சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் எமக்கு அறிய கிடைத்தது.
அண்ணாமலை வேப்பையாடி பகுதியில் உள்ள பாடசாலைக்கு எமது Newsfirst மக்கள் சக்தி குழுவினர் சென்றிருந்தனர். குறித்த பாடசாலைக்கு அருகில் மதுபான சாலை ஒன்று காணப்படுவதனால் பாடசாலை மாணவர்கள் பல்வேறு இன்னல்களை எதிர்கொள்வதாக பாடசாலை அதிபர் எமது குழுவினரிடம் தெரிவித்தார்.
அண்ணாமலை 2 கிராம சேவர் பிரிவிலிருந்து எமது பாடசாலை வேப்படை கலைமகள் வித்தியாலயத்திலிருந்து 750 மீட்டர் தூரத்தில் மதுபான சாலை இருக்கின்றது. இதன் காரணமாக பாடசாலை மாணவர்கள் ஒரு சில குறிப்பிட்ட சில மாணவர்கள் அதனை பயன்படுத்துவதன் மூலமும் பெற்றோரும் அதனை பயன்படுத்துவதன் மூலமும் எமது பாடசாலைக்கு பங்கு ஏற்பட்டு குறிப்பாக கற்றல் பிள்ளைகள் கல்வி கற்றல் கற்பித்தல் பாதிக்கப்படுகின்றது.
செழிப்பான இயற்கையின் படைப்புகளை நன்கு காண இயலுமான அம்பாறை மாவட்டத்தின் செழிப்பற்ற வறண்டு போன மக்களின் வாழ்வியலை இன்று நாம் தேடிச் சென்றோம். சம்மாந்துறை பிரதேச செயலகத்துக்குட்பட்ட வலத்தாப்பட்டி, வீரமுனை, மாவடிப்பள்ளி, நைனாக்காடு ஆகிய கிராமங்களுக்கு எமது குழுவினர் சென்றிருந்தனர். மாவடிப்பள்ளி மக்கள் முதலைகளின் அச்சுறுத்தல் காரணமாக பல்வேறு சிரமங்களை எதிர்கொண்டுள்ளனர்.
மாவடிப்பள்ளியில் இருக்கும் மாவடிப்பள்ளி ஆறு இது. இந்த ஆற்றில் காணப்படும் பிரதான பிரச்சனை தான் முதலைகள். முதலைகள் அதிகமாக இருப்பதால் இந்த பகுதியில் மக்கள் மிகுந்த அச்சத்துடன் வாழ்ந்து வருகின்றனர். தற்போது உங்களால் காணக்கூடியதாக இருக்கும் ஒரு முதலை, சாதாரணமாக 2-3 முதலைகள் இங்கே இருக்கின்றன. இதே போன்று இந்த பகுதியில் பெரும்பாலான வீடுகள் இருக்கின்றன, பெரும்பாலான குடும்பங்கள் இருக்கின்றன. அவர்கள் மிகுந்த அச்சுறுத்தலுடன் வாழ்ந்து வருகின்றமை ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாகும்.
அதன் பின்னர் சம்மாந்துறை பகுதிக்கு எமது குழுவினர் சென்றிருந்தனர். விவசாயத்தை ஜீவனோபாயமாக கொண்டுள்ள இப்பிரதேச மக்கள் நிர்ணய விலையில் அரசாங்கம் நெல் கொள்வனவு செய்யாமையினால் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவித்தனர்.
நெல்லை உரிய வகையில் நிர்ணய விலைக்கு விற்க முடியாமல் உள்ளதாக இவர்கள் எம்மிடம் கூறினார்கள். அரசாங்கம் நிர்ணயித்திருக்கின்ற விலையை விட இவர்கள் குறைவாகவே தமது நெல்லை இவர்கள் விற்பனை செய்வதாக எம்மிடம் கூறியிருந்தார்கள். இதற்கு தகுந்த தீர்வு ஒன்றை பெற்றுத் தருமாறும் அவர்கள் எம்மிடம் கோரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். Newsfirst செய்திகளுக்காக பல்லாறு பகுதியிலிருந்து கிறிஸ்டினா.
நுவரெலியா மாவட்டத்துக்கு சென்றுள்ள எமது குழுவினர் ஹட்டன் பண்டாரநாயக்கபுரவில் இன்று பயணத்தை ஆரம்பித்தனர். அதனையடுத்து சமநலகம மற்றும் குடாகம ஆகிய கிராமங்களுக்கு சென்றிருந்தனர். சமநலகம பகுதிக்கு சென்றிருந்த எமது குழுவினர் ஹட்டன் மருத்துவமனை தொடர்பில் கவனம் செலுத்தினர். 2015ஆம் ஆண்டு அக்டோபர் 17ஆம் தேதி மக்கள் பயன்பாட்டுக்காக திறந்து வைக்கப்பட்ட இந்த மருத்துவமனை எவ்வித வசதிகளுமின்றி செயற்படுவதாக பிரதேச மக்கள் தெரிவித்தனர். இந்த மருத்துவமனையில் பல் சிகிச்சை பிரிவு Newsfirst குழுவினரின் முயற்சியினால் 6 மாதங்களின் பின்னர் இன்று திறந்து வைக்கப்பட்டது. பண்டாரநாயக்கபுரவிலிருந்து பயணத்தை ஆரம்பித்த எமது மற்றைய குழுவினர் குப்பை மேட்டினால் சிரமங்கள் எதிர்நோக்கியுள்ள ஹட்டன் குடாகம பகுதி மக்களை சந்தித்தனர். கேகாலை மாவட்டத்துக்கு சென்றுள்ள எமது குழுவினர் புலத்கோபிட்டிய பன்னல விகாரிலிருந்து தமது பயணத்தை ஆரம்பித்தனர். பின்னர் ஹத்தாகுட கிராமத்துக்கு சென்ற எமது குழுவினர் அங்குள்ள மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டனர். கேகாலை மாவட்டத்தின் அளவத்துற, அப்புவத்த மற்றும் நெவுஸ்மியர் ஆகிய கிராமங்களுக்கு மக்கள் சக்தி குழுவினர் சென்றிருந்தனர். இதேவேளை எமது குழுவினரின் விஜயத்தை எதிர்பார்த்து கேகாலை மாவட்டத்தின் எட்டியாந்தோட்டை மக்கள் காலையிலிருந்து இரவு வரை காத்திருந்த காட்சிகளை காண முடிந்தது.